ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். ஞாபக சக்தியை வளர்த்து கொள்ளும் கலை. ஞாபக சக்தி என்னும் திறமையின் தகுதியினால் மனிதர்கள் ஒப்பற்றவர்களாகிறார்கள். எல்லா உயிரினங்களின் ஆன்மாக்களும் தமது தெய்வீக மூலத்தை பற்றி தன்னை அறியாமலேயே நினைவு கூறுவதன் மூலம் இயல்பாகவே தமது மூலத்தை நாட விளைகின்றன. இது பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிரினங்களின் மேல்நோக்கிய பரிணாம வளர்ச்சிக்கும் காரணமாகிறது. ஆனால் இறைவனின் படைப்பிற்கான திட்டத்துடன் ஒத்துப்போகும்படி மேம்பட்ட மூளை மற்றும் நரம்பு மண்டலத்துடன் கூடிய மனித உடலை அடைந்த பிறகுதான் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் இறுதியாக பரம்பொருளுடன் தனது மூல ஒற்றுமையை உணர்வு பூர்வமாக நினைவு கொள்வதற்கான உபாயம் வழங்கப்பட்டுள்ளது. நமது அனுபவங்களை ஞாபகம் என்ற சக்தியின் மூலம் நாம் மீண்டும் உருவாக்குகிறோம். ஞாபகம் மட்டும் இல்லாவிடில் நம் வாழ்க்கையின் நமது எல்லா அறியும் சக்திகளையும் மறந்துவிடுவோம். ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் போல் நாம் புதிதாக தொடங்க வேண்டியிருக்கும். தனது மனதை இழந்துவிட்டு அதன் மூலம் தனது ஞாபக சக்தியையும் இழந்துவிட்ட மனிதன் குழந்தையைப் போல் நடந்து கொள்கிறான். அனுபவங்களை நாம் நினைவிற்கு கொண்டு வந்து மீண்டும் அதில் வாழ முடியவில்லை என்றால் அவைகளை பெற்றிருப்பதில் ஒரு பயனும் இல்லை. சுய சோதனை மூலமும் நமது பழைய நடத்தையை ஆராய்வதன் மூலமும் நாம் கற்கிறோம். மனித படைப்பாக இருப்பதின் மதிப்பே மனிதனின் ஞாபக சக்தியில்தான் அடங்கியுள்ளது. ஜான் என்ற பெயருடையவன் ஒவ்வொரு காலை வேளையும் எழுந்தவுடன் தான் ஜான் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறான். மேலும் இந்த ஞாபகத்தின் மூலமாக தனது வாழ்வின் அனுபவங்களை ஜான் என்ற அடையாளத்துடன் சம்பந்தப்படுத்திக் கொள்கிறான். நாம் விரும்பும் பொழுது அல்லது நமக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் நாம் பெற்றிருக்கிற எந்த அனுபவத்தையும் நமது ஆழ்நிலை மனோ சக்தியினால் மீண்டும் உருவாக்க முடியும். நாம் இதற்கு முன்பு என்ன செய்திருக்கிறோம் என்பதை நினைத்து பார்ப்பதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட ஏதாவது திறமையான செயலை நாம் மீண்டும் செய்ய முடியும். அல்லது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் எந்த செயல்களை மீண்டும் செய்யலாம் அல்லது தவிர்க்கலாம் என்றும் ஆராயலாம். ஆழ்நிலை மனம் பகல் வேளைகளில் அனுபவங்களை பதிவு செய்து கொண்டும் தூக்கத்திலும் கூட நமது சரீர வீட்டை ஓர் இரவு காவல்காரன் போன்று கவனித்து காப்பாற்றி பணிபுரிந்து கொண்டும் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கிறது. விழித்து எழுந்தவுடன் ஒருவருக்கு தாம் நன்றாக தூங்கினோமா அல்லது இல்லையா என்று எப்பொழுதும் தெரியும். ஆழ்நிலை மனதின் அந்த ஞாபக சக்தி என்றும் விழித்திருக்கும், என்றும் ஆனந்தமாய் உள்ள இறைவனின் ஒரு திறனாகும். அந்த உணர்வு நிலையின் ஞாபக விதை ஒவ்வொரு ஆன்மாவிலும் பதிய வைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஆன்மா தான் என்றும் இறைவனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தானே அறிகிறது. ஞாபக சக்தி என்பது அழிவற்ற தன்மையின் விதை. அதை வளர்ப்பதின் மூலம் இந்த பிறவி மற்றும் கடந்த பிறவிகளின் எல்லா சம்பவங்களையும் நாம் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வரலாம். தெய்வீக ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள்.
இந்த பிறவியில் மனிதன் என்ற முறையில் நமது எல்லா அனுபவங்களையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும் என்றால் ஆன்மாவில் இதுகாறும் நடந்திருக்கும் எல்லா தெய்வீக அனுபவங்களையும் நாம் ஏன் நினைவுக்கு கொண்டு வருவதில்லை? ஞாபக சக்திக்கு இரண்டு தன்மைகள் உள்ளன. மனித ஞாபக சக்தி இந்த பிறவியில் எல்லா அனுபவங்களையும் மீண்டும் உருவாக்குகிறது. தெய்வீக ஞாபக சக்தி ஆன்மாவின் எல்லா பிறவிகளின் அனுபவங்களையும் மீண்டும் உருவாக்குகிறது. பெரும்பாலான மக்கள் மனித ஞாபக சக்தியை மட்டுமே உணர்கின்றனர். நமது தெய்வீக நினைவு திறன் ஏன் உறங்கி கிடக்கிறது? சில மனிதர்களால் அநேக மனித மற்றும் தெய்வீக அனுபவங்களை நினைவுக்கு கொண்டு வர முடிகிறது. மற்றவர்களால் சமீப காலத்தில் அவர்களுக்கு நடந்தவைகளை கூட சரியாக நினைவில் கொள்ள முடிவதில்லை. நினைவு திறன் வெவ்வேறு மனிதர்களிடம் அவர்களது மூளை ஆற்றலை ஒத்து வெவ்வேறு தரங்களை கொண்டவைகளாக உள்ளது. கல்வி, மன ஒருமுகப்படுதல், தியானம் மற்றும் பலவித மறக்க முடியாத அனுபவங்கள் ஆகியவை ஒரு நல்ல நினைவு திறனை வளர்ப்பதற்கு தேவைப்படுகின்றன. நினைவு திறனை வளர்த்து கொள்ளாமல் ஒருவர் நன்கு கற்றறிந்த மனிதராக ஆக முடியாது. ஒருவருக்கு ஓர் அனுபவம் கிடைத்து பின்னர் அதை அவர் மறந்துவிட்டால் அந்த அனுபவத்தின் எல்லா பலன்களும் விழிப்புள்ள மனதிற்கு கிட்டாமல் போய்விடுகிறது. நினைவு திறனின் தரத்தை செம்மையாக்குவதன் மூலம் நாம் அதை எல்லா விஷயங்களையும் நமது தெய்வீக மூலத்தையும் கூட நினைவில் கொள்ளும் அளவிற்கு சக்தி வாய்ந்ததாக செய்யலாம். தெய்வீக நினைவு திறனை எழுப்புவதன் மூலம் நாம் நமது கடந்த எல்லா பிறவிகளின் அனுபவங்களையும் நினைவிற்கு கொண்டு வர முடிவதோடு இறுதியாக நமது அமரத்துவ ஆன்ம தன்மையையும் உணர்ந்து முக்தி கிட்டுகிறது. நினைவு திறன் மீது உடற்பயிற்சியினால் ஏற்படும் விளைவு. ஆசனங்களும் முறையான உடற்பயிற்சியும் நினைவு திறனை வளர்ப்பதற்கு உபயோகமாய் உள்ளன. இன்று இயந்திரங்கள் வாழ்வின் அநேக வேலைகள் மற்றும் துறைகளில் மனித செயல்பாடுகளை அகற்றியுள்ள நிலையில் மனிதன் தேக ரீதியாக சோம்பேறியாய் மாறிக்கொண்டு காலந்தவறாத உடற்பயிற்சியின் அத்தியாவசிய தேவையில் இருக்கிறான். அவன் தனது உடலுக்கு பயிற்சி கொடுக்க உதவுவதற்காக இயந்திர மற்றும் வேறு வகையான உள் அரங்க விளையாட்டு கருவிகளை திட்டமிட தொடங்கியுள்ளான். ஒருவர் தேக பயிற்சி செய்யும் பொழுது மிக முழுமையான பலனை அடைய மனதை செயலின் மீது ஒருமுகப்படுத்துதல் அவசியம். அது வெறுமனே தசைகளை வளர்க்கும் செயல் அல்ல. ஆனால் உடலுக்கு வலிமையை தருகின்ற உயிர் சக்தியினை விழிப்புற செய்து திசை மாற்றி அக ஒருமைப்பாட்டு ஆற்றலை பெருக செய்வதாகும். நினைவு திறனை அதிகரிக்கும் உணவுகள். சில குறிப்பிட்ட உணவுகள் மூளை உணவுகளாக உள்ளன. தசை உணவுகள், நரம்பு உணவுகள் மற்றும் வெவ்வேறு தேக உறுப்புகளை வளர்த்து பராமரிக்க உதவும் உணவுகளும் உள்ளன.
நினைவு திறனை வளர்ப்பதற்கு ஓர் உதவியாய் இருப்பதற்கு மூளை சக்தியை அதிகப்படுத்தும் உணவுகளை நாம் உண்ண வேண்டும். புரதங்கள் நினைவு திறனை வளர்ப்பதற்கு உதவியாய் உள்ளன. அரைத்த கோதுமை மற்றும் பாதாம் பருப்புகளுடன் ஒரு சில துளிகள் எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு பழச்சாறு கலக்கப்பட்டு இரவு படுக்கைக்கு முன் எடுத்துக்கொள்ளப்படுவது ஒருவரது மூளை சக்தியை வளர்க்க உதவும் என்று யோகிகள் கூறுகின்றனர். பாலும் பாலாடை கட்டியும் கூட நல்ல மூளை உணவுகள். கவலையான அல்லது களைப்பான சமயங்களில் ஒருவர் ஒரு குவளை தண்ணீரில் ஒன்று அல்லது இரண்டு எலுமிச்சை பழ சாறை விட்டு குடித்துவிட்டு குளிர்ந்த நீரால் தலையை அலசி மேலும் குளிர்ந்த நீரை கன்ன பொறிகளிலும் புருவங்களின் மத்தியிலும் நாசி துவாரங்கள் மற்றும் காதுகளிலும் இட வேண்டும். நரம்புகளின் செயல்பாடுகள் உடனடியாக அமைதியாக்கப்பட்டு மனது அதிக சாந்தமாக மாறி நல்ல ஞாபக சக்தி மீள்கிறது. மூளையின் மேற்பரப்பில் உள்ள இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவுகள் அதிகரிக்க காரணமாகும். மிக அதிகமான கொழுப்பு பதார்த்தங்களை உண்பதை தவிருங்கள். இறைச்சிகளை அறவே தவிருங்கள். இறைச்சி உடலின் ஆரோக்கியத்திற்கு கெடுதலானது. இறைச்சிகள் அதிகம் சிறுநீரக யூரிக் அமிலத்தை கொண்டுள்ளன. விலங்குகள் அற்பமான நினைவு திறன்களை கொண்டுள்ளன. அவைகளின் இறைச்சியை சாப்பிடுவதால் மனிதன் அவைகளின் உடல் மற்றும் மன குணங்களை வளர்க்க நேரிடலாம். எனவே இறைச்சியை அவசியம் அறவே தவிருங்கள். நினைவு திறனை உபயோகிப்பதை பயிற்சி செய்யுங்கள். ஞாபக சக்தியை உபயோகிப்பதன் மூலம் அதை விருத்தி செய்யலாம். தேக அளவில் பலவீனமாக பிறந்த ஒருவர் ஒருபோதும் வலிமையுள்ளவராக மாறமாட்டார் என்று சொல்லுவது சரியல்ல. நம் வாழ்வின் எல்லா துறைகளிலும் இன்னும் சிறந்தவராகவும் ஏதாவது இன்னும் சிறந்த சாதனைகள் படைக்கவும் எப்பொழுதுமே சாத்தியக்கூறு உண்டு. சரியான வழிகளை எப்படி நாட வேண்டும் என்பது ஒருவருக்கு தெரிய வேண்டும். இதை போலவே மரபு வழி மன பலவீனம் உள்ளவர் தமது இறுதி நாட்கள் வரை இந்த மன குறைபாட்டை தக்க வைத்துக் கொள்வார் என்பது சில மருத்துவர்களின் கூற்று. ஆனால் அநேக மன குறைபாடுகள் மன ஒருமுகப்பாடு பயிற்சிகளை பயிற்சி செய்வதால் சரி செய்யப்படலாம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. மேல் நாடுகளில் இந்த வழிகளில் எந்த ஆராய்ச்சியும் செய்யப்படவில்லை. எனவே அநேக உளவியல் நிபுணர்கள் இந்தியாவின் மாபெரும் யோகிகளால் நூற்றாண்டுகளாக போதிக்கப்பட்டு வரும் ஆழ்ந்த ஒருமுகப்பாட்டு கலையை பற்றிய பரிச்சயம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். மன ஒருமுகப்பாட்டை வளர்க்கும் சரியான வழிகள் அநேக மனிதர்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. மனத்திறன்கள் உள்ளன, ஆனால் அவை விருத்தி செய்யப்படவில்லை. ஒருவரது மன ஆற்றல்களை வளர்க்க தவறுவது இறுதியில் ஆபத்தான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. உடலைப் போலவே மூளைக்கும் ஆரோக்கியத்திற்கான சரியான பயிற்சி தேவைப்படுகிறது.
எனவே நல்ல நினைவு திறனை வளர்க்க ஒருவர் உடற்பயிற்சி செய்தல், ஆரோக்கியத்தை கூட்டும் உணவுகளை உண்ணுதல் ஆகியவை மட்டுமல்லாது மன ஒழுங்கு பயிற்சியிலும் ஈடுபட வேண்டும். விஷயங்களை நினைவில் வைக்க ஒரு முயற்சி செய்யுங்கள். மனக்கற்பனை செய்யும் கலையை பயிற்சி செய்யுங்கள். ஏதாவது ஒரு பொருள் அல்லது காட்சியை பாருங்கள். பிறகு அந்த காட்சியை உங்கள் அகக்கண் முன் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். பாடல்கள் மற்றும் கீர்த்தனைகளின் இசையை நினைவிற்கு கொண்டு வந்து அதை மானசீகமாக பாடிக்கொண்டிருப்பது நினைவு திறனை வளர்க்கிறது. உணர்ச்சி பூர்வமாக செய்யப்பட்ட எதுவும் அல்லது உணர்ச்சியை எழுப்பும் எதுவும் நினைவு திறனை வளர்க்கிறது. கவிதை, இசை இவை இரண்டும் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிப்பவை. நாம் அனைவரும் மிகப்பெரிய துக்கங்களையும் மிகப்பெரிய ஆனந்தங்களையும் எளிதாக நினைவில் கொள்கிறோம். ஏன்? ஏனென்றால் அந்த அனுபவங்கள் மிக ஆழ்ந்து உணரப்பட்டன. ஒருவர் தீவிரமாக உணரும் எதுவும் ஒருவருடைய நினைவு திறனை வளர்க்கிறது. கவிதை எழுதுதல், மனதளவில் கூட்டல் கழித்தல் ஆகியவை கூட நினைவு திறனையும் மன ஒருமுகப்படுத்தலையும் வளர்ப்பதற்கான நல்ல வழியாகும். தியானம் நினைவு திறனை வலுப்படுத்துகிறது. ஒருவருடைய நினைவு திறனை வளர்ப்பதற்கு அவர் எதையும் ஆழ்ந்த கவனத்துடன் செய்ய வேண்டும். அநேக மக்கள் தங்கள் செயல்பாடுகளை தொடர்ந்து கவனக்குறைவுடன் செய்கிறார்கள். அவர்களது செய்கைகளும் சிந்தனைகளுக்கும் இடையில் பெரிய பிளவு உள்ளது. அதனால்தான் அவர்கள் எதையும் மிக நன்றாக ஞாபகம் வைத்து கொள்ள முடிவதில்லை. ஒருவர் எதை மீண்டும் நினைவில் கொள்ள விரும்புகிறாரோ அதை அவர் சிறந்த கவனத்துடன் செய்ய வேண்டும். ஒருவர் பரபரப்புடன் இல்லாதிருக்க வேண்டும். ஆனால் அவர் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அது அவரது முழு மனதுடன் செய்யப்பட வேண்டும். தேவாலயங்களில் ஒருவர் உபதேச உரையை கூர்ந்த கவனத்துடன் கேட்க வேண்டும். வீட்டு வேலைகளில் கவனத்துடனும் ஆர்வத்துடனும் ஈடுபடுங்கள். கையில் இருக்கும் வேலையின் மீது விழிப்புள்ள மனதை வைத்திருப்பதானது தன் மனதின் பின்னணியில் இடைவிடாமல் இறைவனை நினைத்திருப்பதற்கு ஒருவரை தடை செய்யாது. ஆனால் ஒருவர் தியானம் செய்யும் பொழுது அவர் இறைவனை பற்றி மட்டும்தான் சிந்திக்க வேண்டும். ஞாபக சக்தி தியானத்தினால் வலிமையூட்டப்படுகிறது. தியானம் என்றால் என்ன? ஆன்மாவுடன் ஒன்றாயிருத்தல். சரீரத்துடனும் மனித வரையறைபாடுகளுடனும் தொடர்புள்ள உணர்வு நிலையை அகற்றி தான் ஆன்மாதான் என்பதை நினைவில் வைக்க முயற்சித்துக் கொண்டிருப்பது என்பதுதான் அதன் பொருள். மனிதன் விழிப்புள்ள மன முயற்சியுடன் தன்னை தான் ஒரு பிறவியில் மட்டும் குடியிருக்கும் தேகத்துடன் அல்லாமல் அழிவற்ற ஆன்மாவுடன் சம்பந்தப்படுத்த தொடங்குகிற பொழுது அவன் கடந்த வாழ்க்கையின் அனுபவங்களை அதிகமாக நினைவு கூறத் தொடங்கி தான் இறைவனின் நெஞ்சத்திலிருந்து கீழிறங்கி வந்துள்ளோம் என்பதை இறுதியாக நினைவு கூறுவான். இறைவனிடத்தில் ஒருவரின் வாழ்க்கை மட்டுமல்லாமல் எல்லா உயிர்களுடைய அனைத்து அனுபவங்களின் நினைவும் பொதிந்துள்ளது. மனிதன் தன்னுள் இருக்கும் ஆன்மாவுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது மறந்து போன காலங்களும் மரணமற்ற ஆன்மாவின் சக்திகளும் அவனது உணர்வு நிலைக்குள் மீண்டும் வருகின்றன. தியானம் என்பது ஒருவர் அழியும் சரீரம் அல்ல, ஆனால் இறைவனுடன் ஒன்றாயிருக்கும் அழிவற்ற ஆன்மா என்பதை நினைவு கூறுவது என்று பொருள்படும். பகல் நேரத்தில் நாம் நம்மை மனிதர்கள் என்று நினைக்கும் சுபாவம் உடையவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இரவு நேரத்தில் கனவில்லாத ஆழ்ந்த உறக்கத்தில் நமது அழியும் தேக மனோபாவத்தை மறந்து விடுகிறோம். தியானத்தில் சுய நினைவுடன் நாம் நமது மனித அடையாளத்தை மறக்க முயற்சிக்கலாம். நாம் தேக உணர்வு நிலையை கைவிட்டு நாம் பரம்பொருள் என்பதை நினைவு கூறலாம். இந்த பயிற்சியில் விடாமுயற்சியுடன் இருப்பவர்கள் ஆசான்கள் ஆகிவிடுவர். நல்ல அனுபவங்களை நினைவு கூறுங்கள். நினைவு திறன் மனிதனுக்கு நல்லவைகளை மீண்டும் நினைத்து பார்க்க கொடுக்கப்பட்டுள்ளது. ஞாபக சக்தியை துஷ்பிரயோகம் செய்வது கெடுதலாகும். உங்களுக்கு ஒருவர் செய்த கெடுதி நினைவுக்கு வந்தால் அவரை வெறுப்புடன் நினைப்பது நினைவு திறனின் தவறான உபயோகமாகும். ஆயினும் வருத்தமான அனுபவங்களை அவைகளில் பொதிந்துள்ள பாடங்களை பயில்வதற்காக நினைத்து பார்ப்பது ஞாபக சக்தியின் சரியான பயனாகும். ஏனென்றால் அப்பொழுது ஒருவர் தனது பழைய நடத்தையை ஆராய்ந்து துன்பமான விளைவுகளை கொணர்ந்த தவறான செயல்களை எதிர்காலத்தில் மீண்டும் செய்வதை தவிர்க்கலாம். ஒருவர் தவறான சிந்தனையை நினைவு கூர்ந்து அதில் மீண்டும் வாழக்கூடாது. ஏனென்றால் பிறகு அது நீண்ட நாள் மனதில் தங்கிவிடும். வாழ்வின் நல்ல அனுபவங்களையும் பாடங்களையும் உயிர் துடிப்புடன் வைத்திருப்பதற்காகத்தான் நினைவு திறன் நமக்கு கொடுக்கப்பட்டது. பழைய தவறான எண்ணங்களை நினைத்து பார்ப்பதை தவிர்ப்பதன் மூலம் அவற்றிலிருந்து விடுபடுங்கள். உங்களையும் மீறி அவை மனதிற்குள் வந்தால் அவற்றிற்கு இடம் கொடுக்க மறுத்துவிடுங்கள். நான் மறுபடியும் கூறுகிறேன், கெட்ட அனுபவங்களை நினைத்து பார்ப்பது மற்றும் அவைகளில் ஆழ்ந்திருப்பது இறைவனால் அளிக்கப்பட்ட ஞாபக சக்தி என்ற பரிசின் ஒரு துஷ்பிரயோகமாகும். மாறாக ஒருவர் சபதம் ஏற்க வேண்டும். நான் நினைவு திறனை நல்ல எண்ணங்களையும் அனுபவங்களையும் நினைத்து பார்க்க மட்டும்தான் பயன்படுத்துவேன். இந்த கணத்திலிருந்து நான் விரும்பத்தகாத எல்லா நினைவுகளையும் என் மனதிலிருந்து அகற்றுகிறேன். அவை அழியும் மனிதனுக்கு சொந்தமானவை. நான் பரம்பொருளின் ஒரு குழந்தை. நான் நல்லவையாக இருக்கிற ஒவ்வொன்றையும் பார்க்க, கேட்க, ருசிக்க, தொட, உணர மற்றும் சங்கல்பிக்கவும் போகிறேன். நான் எனது வாழ்வின் அனுபவங்களிலிருந்து நல்லவைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு என் நினைவில் பாதுகாப்பேன். நினைவு திறனை துஷ்பிரயோகம் செய்வதை அறவே ஒழியுங்கள். நல்ல உணர்ச்சிகளை உணர்கின்ற, நல்ல எண்ணங்களை சிந்தனை செய்கின்ற இயற்கையிலும் மனிதர்களிடத்திலும் நல்லவைகளை மட்டும் பார்க்கின்ற ஒருவர் நல்லவைகளை மட்டும்தான் நினைவு கூறுவார். மிக உயர்ந்த நன்மையான இறைவனை முழுவதுமாக நீங்கள் நினைவு கூறும் வரை நல்லவைகளை நினைத்து பார்ப்பதை பயிற்சி செய்யத்தான் உங்களுக்கு நினைவு திறன் கொடுக்கப்பட்டது. எல்லாவற்றிலும் நல்லவற்றையே காண்பதன் மூலம் படைப்பில் தெய்வீக இணக்கத்தின் கனநேர காட்சிகளை மட்டுமே எவைகளின் மூலமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த சிறு சாளரங்களாகிய எண்ணங்கள், புலனுணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகள் ஆகியவற்றை ஒரு நாள் அந்த கண்ணிற்கு புலப்படாத மகாசக்தி தகர்த்தெறிய போவதை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். ஒரு எல்லையில்லாத வாயில் மூலம் நீங்கள் எங்கும் வியாபித்திருக்கும் பெரும் நன்மையான இறைவனை காண்பீர்கள். சாசுவதமான தெய்வீக நினைவுத்திறன் என்னும் தீப்பிழம்புகள் உங்கள் மறதியை எரித்து நீங்கள் என்றென்றும் இப்பொழுதும் கூட இறைவனுடன் ஒன்றாய் இருத்தலை நினைவு கூறும் வரை அவற்றை கொழுந்து விட்டெறிய செய்யுங்கள். ஓம். தொடரும்.